Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம பூசணிக்காய் வச்சு எப்படி ஒரு அல்வா பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். டைம் ரொம்ப எடுக்காது. 10 நிமிஷத்தில் சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நான் வெள்ளை பூசணி எடுத்திருக்கேன். அதிலிருந்து ஒரு 2 பீஸ் கட் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே இருக்க சீடையும் வெளியில் இருக்க தோலையும் சீவிடலாம். அதை எடுத்துட்டு நம்ம கேரட் திருவுறதில் பெரிய சைஸ் திருவுறதில் நீங்கள் வந்து சீவிக்கோங்க. அப்போ தான் அது நல்லாயிருக்கும். நல்லா எல்லாத்தையும் சீவிக்கோங்க. இதில் வந்து தண்ணி அதிகமாகவே வரும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு வந்து தண்ணியெல்லாம் வந்துட்டு பிழிஞ்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு வடி தட்டில் போட்டுட்டு நீங்கள் வந்துட்டு நல்லா அதை ஒரு கரண்டி வச்சு கையால் இல்லாட்டினா கரண்டியால் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா தண்ணியெல்லாம் ஃபில்டர் ஆயிரும். இதில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்கட்டும். அப்போனா நமக்கு நல்ல தண்ணியெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். இப்போ நம்ம செய்ய போகிற பேனில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. நமக்கு அந்த வெள்ளை பூசணியில் இருக்க தண்ணி இன்னமும் இருக்கும். நம்ம எவ்வளோ தான் பிழிஞ்சு எடுத்தாலும் அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சத்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த தண்ணி ட்ரை ஆகுற வரைக்கும் நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நம்ம நல்லா இதை ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு ஸ்மெல் வரும். நல்லா வந்து இதை வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கு அப்புறமா நாம் சுகர் சேர்த்துக்கலாம். நான் 1 கப் அளவுக்கு ஜீனி சேர்த்துருக்கேன். இந்த வெள்ளை பூசணி வந்து நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறமா 1.5 கப்பு இருந்தது. அதனால் நான் 1 கப் அளவுக்கு ஜீனி சேர்த்துருக்கேன். ஜீனி சேர்த்தோன்னே உங்களுக்கு நல்லா மெல்ட் ஆகி வரும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு அதெல்லாம் நல்லா ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம கலருக்காக குங்குமப்பூ சேர்த்தேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் குங்குமப்பூ சேர்த்தோன்னே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எல்லோ கலர் கிடைக்கும் நமக்கு. ஃபுட் கலருக்கு பதிலாக நீங்கள் வந்து இந்த மாதிரி குங்குமப்பூ சேர்த்து பண்ணுங்கள். அது இல்லைன்னா கேசரி பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு நெய்யெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிருச்சு. இந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், அல்வா பதம் வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் இன்னொரு பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம டைரெக்டாக எடுத்துட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க அல்வாவில் இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் நெய்யை திரும்ப வந்து அந்த அல்வா நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். நல்லா ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடும்போது இது அவ்வளோ ஒரு சாஃப்டாக ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இந்த அல்வா வந்து ரொம்ப டைம் எடுக்காது. வெறும் 10 நிமிஷம்தான். பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். நமக்கு தேவையான இன்க்ரீடியண்ட்டும் ரொம்பவுமே கம்மி தான். பாருங்கள், சூப்பரான வெள்ளை பூசணியில் அல்வா பண்ணியாச்சு. கண்டிப்பாக இதை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.